கால்டுவெல் ஒரு மொழியியல் ஆய்வாளராக இந்தியாவுக்கு வரவில்லை. இல்லை, அவர் வந்தது சமய பரப்புரையாளராக வந்தார். ஒரு ஆளுநர் சொல்லுகின்ற சொல்லுக்கு கனம் உண்டு, ஒரு அழுத்தம் உண்டு. ஆனால் கொஞ்சமும் மனிதத்தன்மை இல்லாமல் அவர் இந்த சொற்களை பயன்படுத்தி இருப்பது ஒரு புறம் வேதனையையும் தாங்குணா துயரத்தையும் எங்களுக்கு தந்தாலும் இன்னொரு புறம் இது கண்டிக்கத்தக்க ஒரு கருத்து. ஒரு சமயத்தானை கூட அவருக்கு கிறிஸ்தவ மதத்திற்குள் கொண்டு வர முடியவில்லை என்று அவரை அனுப்பிய பேசில் மிஷன். அவர்கள் ஐரோப்பாவிலிருந்து நீ உன்னுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு நீ திரும்ப ஜெர்மனிக்கு நீ வந்துவிடு, உன்னால் இந்த பணியை செய்ய முடியாது, நீ மொழி படிப்பதற்கு தான் லாயக்கு. கால்டுவெல் சமய பரப்புரையாக வந்தாலும் பரப்புரையாளராக வந்தாலும் அவருடைய கண்ணும் காதும் கையும் கால்களும் சென்ற இடமெல்லாம் மொழியை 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 தேடி. கால்டுவெல் படிக்காதவர், ஸ்கூல் டிராப் அவுட், ஆளுநருடைய மொழியை சொன்னால் பள்ளி படிப்பை முடித்து வெளியே வர முடியாதவர். If ideas can change the world and if world can change the concept, இந்த மாற்றங்கள் நிகழுமானால் சமஸ்கிருதத்தை நான் என்றுமே ஒரு நீண்ட கால இந்திய வரலாறில் வாழும் மொழியாகவே நான் சொல்லுவேன். தமிழினுடைய மகள் மலையாளம் என்று எழுதினார். குண்டர் சொன்னார், தமிழுடைய மகளெல்லாம் கிடையாது, தமிழினுடைய சகோதரி. கிறிஸ்தவர்களை விட இந்து பெருமக்களும் இஸ்லாமிய பெருமக்களும் அதிகமாக வந்து கால்டுவெலுக்கு தங்களுடைய நிறைவு மரியாதையை செலுத்தினார். ரத்தம் சேர்ந்து செல்லும் இந்த இந்தியாவின் சூடு என்னால் ஒத்துக்கொள்ள முடியாதது. நீங்க எத்தனை பேர் இடையங்குடிக்கு போயிருக்கீங்க? இடையங்குடியில் போனால் கால்டுவெல் வெட்டிய குளம் அங்கே இருக்கிறது. கால்டுவெல் என்ற ஒரு மனிதரை, ஒரு கருதுகோளை அல்லது ஒரு கருத்தியலை, திராவிடம் என்ற கருத்தியலை அவர் முன்வைத்தார் என்பதற்காக அந்த கருத்தியலுடைய தாக்கத்தை எதிர்கொள்ள முடியாமல் அதுவரையில் தவறான கருத்தியல், சமஸ்கிருத கருத்தியலை அல்லது இந்தோ ஆரியன் குடும்ப கருத்தியலை, சமஸ்கிருதத்திலிருந்து நாம் எல்லாம் வந்தது என்ற ஒரு கருத்தியலை தங்களுக்கு சொந்தமாக கொண்டாடுபவர்கள் வன்மத்தை கக்க தொடங்கினார்கள். கால்டுவெல் ஒப்பிலக்கணம் வந்தது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. நல்லா மனசுல வச்சுக்கணும் இதை எல்லோரும். ஆரிய மொழிக்கு அது ஆரிய மொழின்னு தான் அவர் எழுதினார், ஜே இ பீம்ஸ். ஆரிய மொழிக்கு ஒப்பிலக்கணம் வந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, பதினாறு ஆண்டுகள். கால்டுவெல் எங்களுக்கானவர், கால்டுவெல் யாருக்கானவர் அல்ல, தமிழருக்கும் திராவிடம் அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏனென்றால் இன்று வள்ளுவருக்கு காவியடித்து, வள்ளுவருக்கு ஏதோ செய்து, வள்ளுவரை சனாதன தர்மத்திற்குள்ளாக, ஐயா வைகுண்டரை சனாதன தர்மத்திற்குள்ளாக, வள்ளலாரை அருட்பிரகாச வள்ளலாரை சனாதன கொண்டு செல்லுகிறவருக்கு இதை யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை போலும். எனவே இந்த மொழியியல் கூறுபடி முதலாக செய்ய வேண்டியது மீண்டும் கால்டுவெலை நம்முடைய மொழி கூறுகள் அடிப்படையில், மொழி ஆய்வுகள் அடிப்படையில், அத்தனை மொழித்துறை, ஆங்கில மொழி உட்பட அத்தனை மொழித்துறைகளிலும் கால்டுவெல் மீள் பதிவு செய்ய வேண்டும், மீள் ஆய்வு செய்ய வேண்டும், மீள் ஆளுமை என்ற கருத்தாக்கத்தை வைக்க வேண்டும். இளைஞர்களிடையே கால்டுவெலை எடுத்துச் செல்ல வேண்டும். அவர்கள் இந்த ஆர்வத்தோடு இருக்கிறார்கள்.
கால்டுவெலை பற்றி ஒரு அடிப்படை உண்மையை நாம் எப்பொழுதுமே மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தொடக்கத்தில் லண்டன் இறைப்பணி இயக்கத்தில் வந்தார். பின்னாடி அவர் ஆங்கிலிக்கன் சர்ச், இங்கிலாந்தின் அபிஷியல் ரிலிஜன், அரசு சமயமாக ஆங்கிலிக்கன் சர்ச்சில் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார். அதில் தான் அவர் பேராயர், துணை பேராயர், ஆக்சிலியரி பிஷப், துணை பேராயராக அவர் மாறுகிறார். ஆனால் மாணவ பருவத்திலிருந்தே அவருடைய காதல் என்பது ஆய்வு, அவருடைய காதல் என்பது மொழி, அவருடைய காதல் என்பது ஒப்பீட்டு ஆய்வு. இதுக்கு பேராசிரியர் சான்ஃபருடைய பங்களிப்பு மிக அதிகம். கிட்டல் அவரோடு சேர்ந்த சமகாலத்தில் கன்னட மொழியிலே பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் வந்து ஆறு ஆண்டுகள் பணியாற்றிய பின்னரும் இந்த கன்னடத்திற்கு அவர் செய்திருக்கின்ற மொழியை சிலையை வைத்து கும்பிடுகிறார்கள் என்று கன்னடத்திலே கிற்றல், அந்த கிற்றலை போலத்தான் கால்டுவெல் இருந்தார். ஆனால் கிற்றலுக்கும் கால்டுவெலுக்கும் ஒரு வேறுபாடு. தன்னுடைய சமய பரப்புரையிலே மிக அதிகமான வெற்றியை கண்டவர் கால்டுவெல். இடையங்குடியின் மக்களை இதயபூர்வமாக கிறிஸ்தவத்திற்கு மாற்றியவர் அவர். கிறிஸ்தவத்திற்கு மாற்றியவர்கள் என்றாலும் இந்து பெருமக்களுடனும் இஸ்லாமிய பெருமக்களுடனும் அங்கே இருக்கிற எல்லா பெருமக்களுடனும் சமூக சமய நல்லிணக்கத்தை வளர்த்தவர். அவர் இறந்த பொழுது கிறிஸ்தாசுடைய அவருடைய வாழ்க்கை வரலாறை படித்து பார்த்தால் அவ்வளவு மற்றவர்கள் மீது மாண்பும் மரியாதையும் பற்றும் பாசமும் அன்பும் யாவற்றை விட நீங்கள் எல்லோரும் என்னுடைய சகோதரர்கள் என்ற உறவுகளாக பழகி வந்தவர் கால்டுவெல். எனவே கால்டுவெலுடைய பணிக்காலம், கால்டுவெல் பணியாற்றியது பெரும்பாலும் சமய பின்புலத்தில். நான் இப்பொழுது சமய பின்புலத்தில் அவரோடு பணியாற்றியவர்களை பற்றி நான் சொல்வதில் எந்த பொருளும் இல்லை. நம்முடைய பொருள் திராவிட ஒப்பிலக்கணம். திராவிட ஒப்பிலக்கணத்தில் கண்டிப்பாக ஒரு நான்கு பேர்களை நான் சொல்ல வேண்டும். அவர்களோடு அவர் பணியாற்றியார் என்று சொல்லுவதை விட உடன் ஆய்வாளர்களாக பயணித்தார் என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். ஒன்று, அவரோடு வந்த ஹெர்மன் குண்டட். அவர் ஜெர்மனியில் இருந்து வந்தவர், பெரிய ஆய்வாளர், மலையாள மொழிக்கு இலக்கணம் எழுதியவர், மலையாள மொழிக்கு அகராதி எழுதியவர், மலையாள மொழியில் பாடல் எழுதியவர். இன்று மலையாளத்தார் குண்டட் என்று அவருக்கு சிலை வைத்து அவரை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த குண்டட் மலையாளத்திற்கு அழகாக எழுதினார். ஒரு காலகட்டத்தில் குண்டட்டுக்கு கால்டுவெலுக்கு பெரிய கருத்து மோதல் வந்தது. தன்னுடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்திலே ரெண்டுமே ஒத்த மூல திராவிட மொழியிலிருந்து வந்தன, இவை சகோதரி மொழிகள். எனவே கால்டுவெல் அவர்களே உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒருவேளை கால்டுவெல் தன்னுடைய ஆய்வின் பலனை மறுத்து என்ன காரணமோ தெரியவில்லை, அடுத்ததற்கு முகவுரை எழுதுகின்ற பொழுது நாங்கள் சகோதரி மொழிகள் என்று கால்டுவெல் மாற்றினார். ஒருவேளை குண்டற்றின் மீது உள்ள அன்பாக இருக்கலாம், இல்லை கால்டுவெலுடைய ஆய்வு அதற்கான எந்த காரணங்களையும் அவர் கூறவில்லை. இரண்டாவது C P Brown, Charles Philip Brown. இவர் தெலுங்கு மொழியில் வல்லுநர். இவர் இறைப்பணியாளர் அல்ல, இவர் ஒரு ஆளுநர், ஐசிஎஸ், ரொம்ப படித்தவர், மெத்த படித்தவர். இவரோடு கப்பலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு அங்கிருந்து புறப்பட்டு இங்கே முப்பத்தி எட்டாம் ஆண்டு அங்கிருந்து புறப்பட்டு வருகின்ற பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து கப்பலில் பயணிக்கிறார்கள். கொஞ்ச நேரம் அவருடைய அறிவு, ஞானம், அவருடைய அந்த ஆழத்திலே கால்டுவெல் அப்படியே மூழ்கி விடுகிறார். இவர்தான் என் குரு என்று நினைக்கிறார். ஆனால் பின்னாடி தெரிகிறது சி பி பிரவுனுக்கு அவர் பேசுகின்ற அளவிற்கு ஆழமான அறிவு இல்லை. அதையும் ரொம்ப நம்பாடி நையாண்டி செய்து பரிகசித்து அதை எழுதுவதில் கால்டுவெல் ரொம்ப வல்லவர். அழகாக எழுதுகிறார் கால்டுவெல் தன்னுடைய ரெமினிசன்ஸ், தன்னுடைய தன் வரலாறு நூலில். அதே போல கன்னடத்திற்கு எஃப் கிட்டல். அப்ப தமிழுக்கு கால்டுவெல், அங்க சார்ல்ஸ் பிலிப் பிரவுன், கன்னடத்திற்கு கிட்டல், மலையாளத்திற்கு இது உடன் பணியாற்றவர்கள் அல்ல, உடன் பயணித்தவர்கள். இவர்கள் கால்டுவெலுக்கு கொடுத்திருக்கின்ற பெரும் கொடை. ஒருவேளை கால்டுவெல் அவ்வளவாக தன்னுடைய நூலில் இதை அங்கீகார வெளிப்பாடு கொடுக்காமல் இருந்தாலும் அவர்களுடைய தரவுகள், முதல் தரவுகள், சொல்லாய்வுகள், சொல் நிகண்டுகள், அவர்கள் தயாரித்த அகராதிகள், வாக்கிய சொற்றொடர் ஆய்வுகள், வேர்ச்சொல்லை தேடிச் சென்றது, எட்டிமாலஜி, இது எல்லாம் கால்டுவெலுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்தன. இவையின் அடிப்படையில் கால்டுவெல் தன்னுடைய ஆய்வை முன்னெடுத்துச் செல்வதற்கு உதவியது. அவருடைய சமயத்தை கொஞ்சம் தாண்டி வரலாற்றில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவராக இருந்தார். முதல் ஆழ் தோண்டுதல், எக்ஸ்கவேஷன், அந்த அகழ்வாய்வு, இந்த அகழ்வாய்வு செய்கின்ற பணியை ரொம்ப பிரமாதமாக செய்தார். அதை குறித்து நிறைய வரலாற்று மாணவர்கள் தங்களுடைய ஆய்வேட்டினை எழுதியிருக்கிறார்கள். ஹிஸ்டரி ஆஃப் திருநெல்வேலி, தாமிரபரணி நதி கரையிலே இந்த பெரிய நாகரிகம் பண்பாடு வளர்ந்தது அருமையான ஒரு நூல். அவர் அந்த காலத்தில் எழுதினாலே இந்த காலத்தில் நிறைய காலாவதியான கருத்துக்கள், அது இயற்கை, எந்த அறிவியல் ஆராய்ச்சியுமில்லை அது இருக்கும். அதே போல history of Tirunelveli mission, Max Muller உள்ளிட்ட அன்றிருந்த பெரிய மொழியியலாளர்கள், சமய ஆய்வாளர்கள், இறையியல் ஆய்வாளர்கள், இவர்களோடு கால்டுவெலுக்கு நல்ல தொடர்பு இருந்தது. உடன் பணியாற்றியவர் என்பதை விட இவர்கள் எல்லோரும் அவர் உடன் பயணித்தார். அதே நேரத்தில் நம்முடைய நாட்டிலும் மனோன்மணிய சுந்தரனாம் பிள்ளை, எல் வி ராமசாமி, அவர் பின்னாடி வந்தவர் எல் வி ராமசாமி ஐயர், இப்படி இந்த மொழியியல் ஆய்வுகளில் இருப்பவர்கள் கால்டுவெலுக்கு ஒத்தும் வெட்டியும் மாற்று கருத்துக்களையும் வைத்தார்கள். இந்த ஆய்வுகளும் அவருக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைந்தன. இந்த ஒரு சூழல் கால்டுவெலுக்கு கிடைத்த ஒரு பெரும் பேறு, ஒரு பெரும் கொடை. இந்த கொடையின் காரணமாக கால்டுவெலுடைய ஆய்வுகளை ஆழமாக அவருக்கு எடுத்துச் செல்ல முடிந்தது. இதோடு சேர்ந்து கால்டுவெல் இருந்த இடம் இடையங்குடி. புறநானூற்றின் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர், தேனினுமினிய திருவாசகத்தை தேன் சொட்ட சொட்ட ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். ரெண்டு பேருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் உண்டு. மொழியியல் ரீதியாக ரெண்டு பேரும் ரொம்ப வேறுபட்டார்கள். அணுகுமுறையில் வேறுபாடுகள் இருந்தன. ஆனாலும் நல்ல நண்பர்கள். ஒருவருக்கொருவர் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ரிசர்ச் நோட்ஸ் என்ற ஆய்வு குறிப்புகளை பரிமாறிக்கொள்வதில், கருத்து பரிமாற்றம் செய்வதில் அதுவும் கால்டுவெலுக்கு ஒரு பெரிய துணையாக அமைந்தது. இவைகளெல்லாம் சேர்ந்து கால்டுவெல் ஒரு நல்ல தமிழ் ஆய்வாளராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு பயனளித்தது. எல்லாவற்றையும் விட அவருக்கு கூடயே ஒரு பணியாளர் வீட்டில் இருந்தார். நிறைய பேர் அந்த பணியாளரை பற்றி அதிகம் சொல்லவில்லை. அது எல்லா பெரிய மனிதருடைய வாழ்க்கையில் தன்னுடைய மனைவியை பற்றிய குறிப்புகள் இருக்காது. ஆனால் கால்டுவெல் அதை நன்றியோடு நினைவு கூறுகிறார். என்னுடைய ஆசிரியை, மிகச்சிறந்த ஆசிரியர், தமிழை எனக்கு கற்றுத்தந்தவர், நல்ல தமிழ் அறிஞர்களிடம் நான் தமிழ் கற்றேன், தமிழ் பண்டிதர்களிடம் நான் கற்றேன், தமிழை நன்றாக கற்ற மூதறிஞர்களிடம் நான் தமிழை கற்றேன், தமிழ் இலக்கணத்தை கற்றேன், இலக்கியத்தை கற்றேன், காப்பிய இலக்கியத்தை கற்றேன். ஆனால் என் மனைவி எலைசா, எலிசா அம்மையார் எனக்கு கற்றுத்தந்ததை போல யாரும் கற்றுத்தரவில்லை. இயற்கான இயல்பான தமிழை, the natural Tamil, எப்படி தமிழ் இருக்கணுமோ, எந்த சூழலில் எந்த தமிழ் பேசப்பட வேண்டுமோ, ஏன்னா அவர் இங்கேயே பிறந்து வளர்ந்த காரணத்தால் அந்த ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் அக்விசிஷன், முதல் மொழியாக அவருக்கு தமிழ் மொழி இருந்தது. தாய்மொழி ஆங்கிலம், வீட்டிலே பேசிய மொழி ஆங்கிலம், கல்வி கற்ற மொழி ஆங்கிலம், மேநாட்டிற்கு அனுப்பி பெற்றோர் படிக்க வைத்தார்கள். எனவே அவரோடு நல்ல பணியாற்றிய ஒரு தாயார் வேறு யாரும் அல்ல, அவருடைய அன்பு மனைவி எலைசா கால். கால்டுவெலை குறித்து பல்வேறு கருத்துக்கள் எதிராக வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கால்டுவெலுக்கு வந்த பாராட்டுரைகளும் அதுபோல தலைகீழாக பாராட்டினார்கள், பெருமையாக பாராட்டினார்கள். பாராட்டு மழை என் மீது பொழிந்தது என்கிறார் கால்டுவெல். அதில் ஒரு பாராட்டு மழையை தன்னுடைய இரண்டாவது பதிப்பின் முகவுரை ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து முகவுரையில் கால்டுவெலையே சுட்டிச் செல்லுகிறார். நிறைய கடிதங்கள் வந்தன. அந்த கடிதத்தில் ஒரு கடிதம் என்னுடைய உள்ளத்தை தொட்டது. ரொம்ப மன நெகிழ்வோடு அதை பதிவு செய்து அதற்கு பதிலும் எழுதுகிறார். ஐம்பத்தாறுல மட்டுமில்ல, அதை தொடர்ந்து எழுபத்தி ஐந்திலே இரண்டாம் பதிப்பை நான் வெளியிடுகின்ற பொழுது இன்னமும் அதிகமாக மோர் லவ்விங், அவர் பயன்படுத்துகின்ற வார்த்தை, இன்னமும் அதிகமாக காதல் உணர்வோடு இந்த ஆய்வுக்குள்ளாக நான் சென்றேன் என்று அதை அவர் அங்கீகரிக்கிறார், அக்னாலெட்ஜ் பண்ணுகிறார், அங்கீகரிக்கிறார். இது கால்டுவெல். எனவே கால்டுவெல் மீது எதிர்ப்பு என்பது இன்று அல்ல, ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறுல இருந்தே கால்டுவெல்லுடைய கல்வியியல் கொள்கைகள், மொழியியல் கொள்கைகள், மொழியியல் கோட்பாடு இந்த சாரணமாக இருந்து வந்தன. மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, எல் வி ராமசாமி இவர்களெல்லாம் கருத்தியல் ரீதியாக முழுக்க முழுக்க ஒரு ஆய்வறிஞர் என்ற முறையில், ஆய்வறிஞர் என்ற முறையில் எல்லோருடைய கருத்துக்களை எல்லோருக்கும் மாற்றி சொல்வதற்கு அதற்கான ஆய்வு தளங்கள் உங்களுக்கு இருந்தால் முழு உரிமை உண்டு. அந்த முழு உரிமை இல்லை என்றால் ஆய்வு என்றுமே வளராது, மனுக்குல வளர்ச்சி என்றுமே இராது. கருத்துக்கள் என்பது தேக்க நிலைப்படக்கூடாது. தேக்க நிலை இல்லாமல் கருத்து ஆக்கங்கள் வேண்டுமென்றால் மாற்று கருத்துக்கள், எதிர்கருத்துக்கள், ஒன்றோடு ஒன்று உரசுதல், இதன் காரணமாக புதிய கருத்துக்கள் பிறத்தல், அந்த புதிய கருத்துக்கள் கருத்துருக்களாக மாறுதல், இவைகள் தொடர் நிகழ்வு நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த நிகழ்வு மிக அதிகமாக நடந்தது கால்டுவெல் காலத்தில் நடந்தது, கால்டுவெலுடைய பிற்காலத்தில் நடந்தது. கால்டுவெலை தொடர்ந்து இந்த ஒப்பீட்டு ஆய்வை உலக அளவிலும் இந்திய அளவிலும் நிறைய மொழியியல் அறிஞர்கள் எமனோ எடுத்துச் சென்றார், பரோ எடுத்துச் சென்றார், எம் எஸ் ஆண்ட்ரோ எடுத்துச் சென்றார், கமில் ஸ்வெலபில் எடுத்துச் சென்றார். இந்தியாவிலே சுனித்குமார் சட்டர்ஜி ஒருவேளை ஆரிய மொழிகளுக்கு ஒப்பிலக்கணம் எழுதினாலும் அவர் எடுத்துச் சென்றார், பி எச் கிருஷ்ணமூர்த்தி சென்றார். ரொம்ப அதிகமாக எடுத்துச் சென்ற பெரிய மனிதன் வாயு சுப்பிரமணியம். கால்டுவெல் எப்படி தமிழின் மீது காதல் கொண்டிருந்தாரோ அதுபோல கால்டுவெல் மீது காதல் கொண்டிருந்த ஒரு மனிதர் வாயை Subramaniam. D L A, Dravidian Linguist Association, திராவிட மொழியியலார் ஆய்வு பேரவையை தொடங்குகின்ற பொழுது கால்டுவெல்லுடைய ஆயில் பெயிண்டிங் மிக அதிகமாக பெருமையாக வைத்து இந்த ஒரு மனிதன் இல்லை என்றால் நம்முடைய திராவிடத்தின் பெருமை இன்று உலகத்திற்கு தெரியாது என்று என்றுமே இவருக்கு நாம் நன்றி கடப்பட்டிருக்கிறோம் என்று தலையளவிற்கு புகழ்த்தியவர். ஆனால் அதே நேரத்தில் ஆய்வு ரீதியாக வருகின்ற பொழுது கால்டுவெல்லுடைய கருதுகோள்கள் எங்கெங்கெல்லாம் தட்டுப்படுகின்றன, உடைக்கின்றன, எங்கெங்கெல்லாம் சரியான பாதையில் செல்லவில்லை, இதையெல்லாம் வாயு சுப்பிரமணியன் சொல்லியிருக்கிறார், பி எச் கிருஷ்ணமூர்த்தி சொல்லியிருக்கிறார், எல்லா மொழியியல் அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இது தேவைப்பட்ட ஆய்வு. இந்த கருத்தியல் மாற்று கோட்பாடு என்பது தேவைப்பட்ட ஒன்று. இதை பற்றி இப்பொழுது நான் பேசவே இல்லை, இதை பற்றி பேச வேண்டிய தேவையும் இல்லை. ஆய்வு உலகத்தில் இவை இகழ்வாக நடந்தது. கால்டுவெலே அவர் காலத்தில் இருந்த ஆயிரக்கணக்கான ஆய்வுகளை துச்சமென மதித்து தூக்கி எறிந்திருக்கிறார். கால்டுவெலே எதிர்கருத்து வைத்திருக்கிறார். கால்டுவெல் கருத்து வருகின்ற பொழுது எதிர்கருத்துக்கள் கண்டிப்பாக வரும். அதிலும் மொழியியல் வளர்ச்சி, மொழியியல் கோட்பாடு வளர்ச்சி, அறிவியலின் வளர்ச்சி, அறிவியலின் தாக்கம், இதெல்லாம் முதல் தரவுகளாக வர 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 ஆய்வு எல்லை விரிவடைகிறது. இந்த விரிவெல்லாம் கால்டுவெலுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இரண்டாம் கட்ட தாக்கம் என்பது நாம் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு தாக்கம். அதுதான் நம்முடைய உள்ளத்திற்கு பெருத்த வேதனை தருவது. நான் நம்முடைய மாநில ஆளுநர் மார்ச் மாதம் மூன்றாம் நாள் ஐயா வைகுண்டருடைய நூற்றி தொண்ணூத்தி ரெண்டாவது அபராத நாளிலே அவதார நாளிலே பேசியதற்கு உடனடியாக நான் ஒரு மறுப்பறிக்கை கொடுத்தேன். ரொம்ப பொறுப்பான ஒரு மறுப்பறிக்கை எல்லா நாளிதழ்களுக்கும் கொடுத்தேன். எந்த நாளிதழுமே அந்த மறுப்பறிக்கையை போடவில்லை. அந்த மறுப்பறிக்கையில் சொன்னேன், இவ்வளவு பெரிய ஒரு ஆளுநர், அரசமைப்பு சட்டத்தின் மீது உயரிய பதவியை வைக்கின்ற ஒரு ஆளுநர் தன்னுடைய ஒவ்வொரு சொல்லையும் தேர்ந்தெடுத்து சொல்ல வேண்டும். எவ்வளவு அழகாக பண்பாக அந்த அறிக்கையை கொடுக்க முடியுமோ அவ்வளவு அழகாக நான் அந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறேன். அந்த அறிக்கை என்னுடைய கையிலே இருக்கிறது. எல்லா நாளிதழ்களுக்கும் அந்த அறிக்கை கையிலேயே கிடைத்திருக்கிறது. தமிழறிஞர்கள் நிறைய பேருக்கு அந்த அறிக்கையை நான் அனுப்பியிருக்கிறேன். அந்த அறிக்கையை பார்த்தவர்கள் சொன்னார்கள், இவ்வளவு மாண்பாக இவ்வளவு பெருந்தன்மையாக ஒரு அறிக்கை வரவே முடியாது ஐயா, அந்த அளவிற்கு நீங்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இரண்டே இரண்டு கருத்துக்கள், மீதி கருத்துக்களுக்குள்ளாக நான் செல்லவில்லை. ஒன்று, அது ஆய்வுபூர்வமாக அவர் நிறுவப்பட்ட ஒரு கருதுகோள். இப்பொழுது இரண்டாவது, கால்டுவெல் எழுதிய இருபது ஆண்டு கால ஆய்வு நேற்று முன்பு வந்ததல்ல. கடினமாக உழைத்து ராப்பகல் என்று பாராது தன்னுடைய பணியையும் ஒதுக்கி வைத்து விட்டு சற்றேறத்தாழ ஆயிரம் பக்களுக்கு பக்கங்களுக்கு மேலாக, அந்த காலத்துல ஃபவுண்டன் பென் கிடையாது, தொட்டு தான் எழுதணும். அவர் இடையங்குடியில் அந்த கடுமையான வெயிலில் கால்டுவெலே சொல்லுகிறார், இந்த சூடு பொறுக்க முடியாமல் சில நேரத்தில் நான் வயிற்றுப்போக்கால் கவலைப்படுவேன். அந்த இடம் கண்டிப்பாக நாம் நினைவில் வைக்க வேண்டும். ஒன்று, தமிழின் ஒலியை பற்றி கால்டுவெல் பேசுகிறார், பார்ட் ஒன். அந்த ஒலியை பற்றி பேசுகின்ற பொழுது ஷா சா ஜா ஹா, இதில் ஹாவை கால்டுவெல் வெளியே எடுத்து விடுகிறார். மற்ற மூணு சிபிலன்ஸ் அண்ட் ஆஸ்பிரேட்ஸ். இந்த சிபிலண்டை பார்த்து அவர் சொல்லுகிறார், தமிழில் இது இல்லாதது தமிழுக்கு ஒரு இழப்பு. கால்டுவெல் பயன்படுத்துகின்ற சொல் ஒரு கடுமையான சொல். இவ்வளவு தமிழ் மீது காதல் கொண்டவர் இந்த சொல்லை பயன்படுத்தி இருப்பாரா? Tamil is a destitute of the sibilants in Sanskrit. சமஸ்கிருதத்தில் இருக்கின்ற அந்த பெருத்த வளம் ஒன்றுமில்லாமல் வறுமையாக, உணவின்றி உடையின்றி இருக்க இடமின்றி, அதுதான் டெஸ்டிடியூட்டுங்கிற ஆங்கில சொல்லுக்கு பொருள். தன்னுடைய கணவனை இழந்துவிட்டு தெருவோரம் வந்துவிட்டால் அதுவே டெஸ்டிடியூட் சொல்லி நாம் பயன்படுத்தலாம், அனாதைகள் என்று பயன். எந்த நிலையில் தமிழ் இருக்கிறதே என்று அவர் எழுதுகிறார். இது ஒன்று. இனி ரெண்டு, கால்டுவெல் ஒப்பிலக்கணம் வந்தது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. நல்லா மனசுல வச்சுக்கணும் இதை எல்லோரும். ஆரிய மொழிக்கு ஒப் அது ஆரிய மொழின்னு தான் அவர் எழுதினார், ஜே இ பீம்ஸ். ஆரிய மொழிக்கு ஒப்பிலக்கணம் வந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, பதினாறு ஆண்டுகள். பதினாறு ஆண்டுகளுக்கு பின்பு அது வெளிவருகிறது. முதல் பகுதியை முதலாக வெளியிடுகிறார். அதை படித்துவிட்டு நல்ல ஒப்பிலக்கணம் என்று கால்டுவெல் பாராட்டுகிறார். பாராட்டுவது மட்டுமல்ல, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய இரண்டாம் பதிப்பு வருகின்ற பொழுது இதை அவர் பார்ப்பதற்கு ஆசைப்பட்டார். அதனுடைய இரண்டாம் பதிப்பு, அந்த பதிப்பு வரவில்லையே என்று நான் வருந்துகிறேன். சமஸ்கிருத மொழியின் ஆராய்ச்சி, ஆரிய மொழியின் ஆராய்ச்சி இன்னமும் அதிகமாக வந்தால் இது தமிழ் ஆராய்ச்சியின் மீது எனக்கு ஒளி பாய்ச்சலாம். இதுதான் ஒரு நல்ல ஆராய்ச்சி அறிஞனுடைய பார்வை. ஆராய்ச்சி அறிஞன் எப்பொழுதுமே புது புதிதாக கண்டுபிடிப்புகள் வருகின்ற பொழுது அதை வரவேற்பான். அதனுடைய அடிப்படையில் என்னுடைய கருத்தை முன்னெடுத்து செல்வதற்கு, என்னுடைய கருத்தை விரிவுபடுத்துவதற்கு, ஆழ மகலம் மாற்றுவதற்கு, சில நேரங்களில் என்னுடைய கருத்து தவறாக இருக்கலாம், அதை மாற்றிக்கொள்வதற்கு இந்த ஆய்வுகள் வாய்ப்பு கிடைக்கும் என்று பீம்ஸ் தன்னுடைய இரண்டாவது பகுதியை, தொகுதியை வெளிக்கொண்டு வராது. அது சமஸ்கிருத இலக்கணம். இனி எல்லோரும் சமஸ்கிருதம் செத்த மொழி, செத்த மொழி, செத்த மொழி. கால்டுவெல் அழகாக எழுதுகிறார், அது வாழும் மொழி.
ஆனா அதுக்கு காலகட்டத்தை அவர் சொல்லுகிறார். நீங்கள் தொடக்க கால சமஸ்கிருதத்திலிருந்து காப்பிய கால சமஸ்கிருதத்திற்கு வந்து புராண கால சமஸ்கிருதம், இவ்வளவு ஆண்டு காலமும் சமஸ்கிருத மொழி என்பது எழுது மொழியாகவே இருந்திருக்கிறது. அது பிராகிருதத்திலிருந்து செழுமையாக்க அமைக்கப்பட்டதால் அதற்கு சமஸ்கிருதம் என்ற பெயர் கொடுக்கப்பட்டாலும் அது எழுது மொழியாக இருந்திருக்கிறது. எனவே ரொம்ப அருமையா கால்டுவெல் சொல்லுகிறார், If ideas can change the world and if world can change the concept, இந்த மாற்றங்கள் நிகழுமானால் சமஸ்கிருதத்தை நான் என்றுமே ஒரு நீண்ட கால இந்திய வரலாறில் வாழும் மொழியாகவே நான் சொல்லுவேன். நான் என்னுடைய ஆய்வு கட்டுரை ஒரு ஒரு இதழுக்கு கொடுத்திருப்பதில் இதை நான் மேற்கோள் காட்டியிருக்கிறேன். கால்டுவெல்லிய சொற்களை அப்படியே நான் ஆங்கிலத்தில் எடுத்து கொடுத்திருக்கிறேன். இதையாவது மாநில ஆளுநர் பார்த்தால் அவர் கண்டிப்பாக கால்டுவெல் எங்களுக்கானவர், கால்டுவெல் யாருக்கானவர் அல்ல, தமிழருக்கும் திராவிடம் அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏனென்றால் இன்று வள்ளுவருக்கு காவியடித்து, வள்ளுவருக்கு ஏதோ செய்து, வள்ளுவரை சனாதன தர்மத்திற்குள்ளாக, ஐயா வைகுண்டரை சனாதன தர்மத்திற்குள்ளாக, வள்ளலாரை அருட்பிரகாச வள்ளலாரை சனாதன கொண்டு செல்லுகிறவருக்கு இதை யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை போலும். இந்த இடம் மட்டும் தெரிந்திருந்தால் அவர் கண்டிப்பாக போலி என்று சொல்வதற்கு பதிலாக, பள்ளிப்படிப்பை முடிக்காதவன் என்று சொல்வதற்கு பதிலாக, கால்டுவெலும் எங்க ஆள், சனாதன தர்மத்தை கற்றவர் என்று தலைமீது வைத்து தூக்கி வைத்திருப்பார். அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், அவர் தயவுசெய்து இந்த நூலை படிக்கட்டும், இந்த நூலினுடைய முகவுரையை படிக்கட்டும். எல்லாம் சேர்த்து ஒரு நூற்றி பத்து பக்கங்கள் இருக்கின்றன. அதனுடைய ப்ரிஃபெஸ் அது ஒரு பதினாலு பக்கமோ பதினைந்து பக்கமோ இருக்கின்றன. இவை மற்றும் படித்தால் எவ்வளவு பரந்து விரிந்த உள்ளத்திற்கு சொந்தக்காரர் கால்டுவெல் என்பதை அவர்கள் கண்கூடாக கண்டு கொள்ளலாம். எனவே இந்த குற்றச்சாட்டுகள் வைப்பது, என்னிடம் நிறைய மொழியியல் பேராசிரியர்கள், தமிழ் பேராசிரியர்கள் சொல்லி ஐயா உடனடி நான் சொன்னேன், கவலையே படாதீர்கள், கோட்டான்கள் கூவுவதற்கு நீங்கள் பதில் வேண்டாம், நம்முடைய பக்கத்திலே குயில்கள் கூவிக்கொண்டிருக்கின்றன. கால்டுவெல் என்ன செய்தார் என்பதற்கு உடனடியாக ஒரு மூன்று நாள் கருத்தரங்கு வைத்து கால்டுவெல்லின் படைப்பை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள். அடுத்த தலைமுறை கால்டுவெலை பற்றி தெரியாமல் இருக்கிறது. இதைவிட ஆளுநர் கால்வனை குறித்து சொன்ன கருத்திற்கு மாற்று கருத்து நீங்கள் வைக்க முடியாது. ஒரு மனிதனை தாக்குவதை என்றுமே கால்டுவெல் விரும்பவில்லை. கண்டனங்கள் வேண்டாம், பதிலுரை வேண்டாம். மாறாக உண்மையான கால்டுவெல் என்ன, அவருடைய திராவிட சித்தாந்தம் என்ன, திராவிட வளர்ச்சிக்கு அவர் அரசியல் ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அதே நேரத்தில் மொழியியல் ரீதியாக, இலக்கண ரீதியாக, அதே நேரத்தில் மெய்யியல், தத்துவியல், இந்த மூன்று தளமும் உண்டு ரீதியாக கால்டுவெல் செய்தார் என்பதை அறிவுபூர்வமாக வேர்மட்ட அளவில் இந்த ஆய்வுகளை நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். அதுதான் கால்டுவெல் மீது கக்கப்படுகின்ற வன்மத்திற்கு நாம் கொடுக்கின்ற சரியான பதிலாக இருக்கும். கால்டுவெலும் அதைத்தான் ஆமோதி. இன்று இருக்கின்ற சூழலில், அதிலும் குறிப்பாக நிறைய பேர் என்னிடம் கேட்கின்ற கேள்வி, இன்று இருக்கின்ற அரசியல் சூழலில், தயவு செய்து அரசியல் சூழல் என்று நாம் அதை எடுக்க வேண்டாம். இன்று இருக்கின்ற அரசியல், பண்பாட்டு, இலக்கிய, இலக்கண, மொழியியல், மெய்யியல் பின்புலத்தில் கால்டுவெலை நாம் எங்கு கொண்டு செல்ல வேண்டும்?
தமிழ் பேராசிரியர்கள் நான் வருத்தத்தோடு சொல்லிக் கொள்கிறேன், மொழியியல் பேராசிரியர்கள் அதையும் நான் வருத்தத்தோடு சொல்லிக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு தந்தை பெரியார், மறைமலை அடிகள், நாமு வெங்கடசாமி நாட்டார், கியாபே விஸ்வநாதம், காசு பெரிய தமிழ் அறிஞர்கள் எல்லாம் திருச்சியில் கூடி இந்த மொழியின் மேன்மையை, இந்த மொழியின் பண்பாட்டு சிறப்பை இதை முன்னெடுத்து செல்வதற்காக திருவள்ளுவர் எப்பொழுது பிறந்தார், திருவள்ளுவருடைய பிறந்த ஆண்டு என்ன, திருவள்ளுவருடைய தொடக்கம் என்ன, திருவள்ளுவருடைய மெய்யியல் என்ன, இதையெல்லாம் பெரிய ஆழ்ந்த சிந்தனையை அவர்கள் கொண்டு சென்றார்கள். அதன் விளைவுதான் இந்தி மொழி இங்கே திணிக்கப்பட்ட பொழுது அதற்கு எதிராக இருந்தது ஒரு பெரிய போராட்டம், ஒரு பண்பாட்டு போராட்டம், அது ஒரு பண்பாட்டு தாக்கம், கல்ச்சரல் கான்குவெஸ்ட். இந்த கல்ச்சரல் கான்குவெஸ்டுக்கு எதிராக குரல் கொடுத்த பெருமை பெரியாரை நீங்கள் விட்டுவிடுங்கள், அவர் இன்னொரு தளத்திலிருந்து கொடுத்தார். அறிவார்ந்த தளத்திலிருந்து இந்த பெரும் பேராசிரியர்கள், ஆழ்ந்து அவிந்து அடங்கிய புலமை பெற்ற பேராசிரியர்கள். ஆனால் இன்று அது தமிழகத்தில் எங்குமே காணப்படவில்லை. அதற்கு காரணம் நான் என்னவென்று கருதுகிறேன் என்றால், கால்டுவெல் படிப்பதற்கு சற்று கட்டுக்கட்டுப்பான ஒரு மனிதர். அந்த நூலை எல்லோரும் அவ்வளவு எளிதாக படித்துவிட முடியாது. அந்த நூல் வந்தது வந்து இன்று ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டுகளை தாண்டி விட்டது. அந்த நூலுக்கு இன்னமும் மொழியியலார் கொடுக்கின்ற ஒரே பெயர், this book has no rival. இன்று வரை கால்டுவெல் சொன்ன பல பல கருத்துக்கள் இன்று காலாவதியாகிவிட்டன. அந்த கருத்துக்களுக்கெல்லாம் மாற்று கருத்துக்கள் வருகின்றன, ஆய்வுகள் வருகின்றன. ஆனாலும் இந்த நூல் தான் மூல நூல். இந்த நூலை நாங்கள் என்ன செய்ய, தொல்காப்பியம் இருப்பது போல், நன்னூல் இருப்பது போல் இந்த நூல் மொழியியலுக்கு ஆய்வுக்கு அடிப்படை. இதுல இருந்துதான் நாங்க எல்லோரும் புறப்படணும். நாங்க கால்டுவெலை என்ன செய்யலாம், but Caldwell cannot be ignored. கால்டுவெலை நாம் புறம்பே தள்ளிவிட்டு திராவிடம் என்ற கருத்தியலை, மொழியியல் கருத்தியலை முன்னெடுத்து செல்ல முடியாது. எனவே இந்த மொழியியல் கூறுபடி முதலாக செய்ய வேண்டியது மீண்டும் கால்டுவெலை நம்முடைய மொழி கூறுகள் அடிப்படையில், மொழி ஆய்வுகள் அடிப்படையில், அத்தனை மொழித்துறை, ஆங்கில மொழி உட்பட அத்தனை மொழித்துறைகளிலும் கால்டுவெல் மீள் பதிவு செய்ய வேண்டும், மீள் ஆய்வு செய்ய வேண்டும், மீள் ஆளுமை என்ற கருத்தாக்கத்தை வைக்க வேண்டும். இளைஞர்களிடையே கால்டுவெலை எடுத்துச் செல்ல வேண்டும். அவர்கள் இந்த ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். நிறைய பேர் புலனத்திலே பார்க்கின்ற காட்சிகளை கேட்கின்ற பொழுது, இந்த மனிதனை பற்றி நாங்கள் தெரியாமல் இருந்தோமே, நாங்கள் ஆளுநருக்கு நன்றி செலுத்துகிறோம், அவர் மட்டும் இந்த ஒரு கருத்தை சொல்லவில்லை என்றால் நாங்கள் தேடி பிடித்து இந்த கால்டுவெலை தெரி கால்டுவெலை பற்றி எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்கிறார்கள். சொல்லித்தர வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்கள் இன்று ஒளிந்து கொள்ளுகிறார்கள். காரணம், அவர்கள் கால்டுவெலை படிக்கவில்லை. இது ஒரு தளம். இனி இரண்டாவது தளம் பண்பாட்டு தளம். பண்பாட்டு தளத்தை நான் சொல்லுகின்ற பொழுது அரசியல் சேர்ந்தே வருகிறது. கால்டுவெலுடைய கருத்தாக்கம் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது? ஒரே மாற்றம், கால்டுவெல் பண்பாட்டு தளத்தில் உயர்ந்தவர்கள் யார், தாழ்ந்தவர்கள் யார் என்று இல்லை. சாதியால் பிறப்பால் கொடுக்கின்றதெல்லாம் அவர் அவர் எதிர்க்கவில்லை என்றாலும் கருத்தியல் ரீதியாக இவைகளெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படவே, இவைகளெல்லாம் எங்கிருந்து புறப்படுகிறோம் என்றால் சமஸ்கிருதம் மூலமொழி, சமஸ்கிருதம் தெய்வ மொழி. இந்த கருத்தியலை கால்டுவெல் மாற்றுகின்ற பொழுது பிறந்ததுதான் திராவிட இயக்கம். அதுக்கு பிறகுதான் ரெட்டமலை சீனிவாசனோ, அதுக்கு பிறகுதான் பெரியாரோ, அதுக்கு பிறகுதான் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுயமரியாதை இயக்கமோ, அதுக்கு பிறகு நீதி கட்சியும் திராவிட ஆட்சிகளும், இவங்க எல்லாம் வந்து இவ்வளவும் செய்த அந்த பெரிய பண்பாட்டு தாக்கத்தில் நமக்கு முதல் கிடைத்தது சமுதாய நீதி, ரெண்டாவது கிடைத்தது மனித உரிமைகள், மூணாவது கிடைத்தது பெண் கல்வி. இதை அனைத்தையும் புரட்டி போட்டு கிடைத்த ஒரு பெரிய கொடை கல்வி, கல்வி, கல்வி. இந்த ஆளுநர் வைத்திருக்கின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டும் கிறிஸ்தவ இறை தொண்டர்கள் வந்தவுடன் கல்விக்கூடங்களை எல்லாம் மூடினார்கள். கல்விக்கூடங்கள் எங்கு தந்தார்கள்? இவர்கள் நடத்திய கல்வி எல்லாம் அவர்களுடைய வகுப்பாருக்கு மட்டும். அதுபோக அண்ணாவிமார் ஊர்களிலே கொஞ்சம் கொஞ்சம் பாடம் சொல்லிக் கொடுத்திருந்தார். தமிழ் இலக்கணத்தை சொல்லிக் கொடுத்தார்கள், அது என்னது அஸ்ட்ராலஜி ஜோதிடத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். சயின்டிபிக் அறிவியல் அடிப்படையில் பள்ளிக்கூடத்தை தொடர்ந்து இவர்கள் தொடங்கி இந்த பண்பாட்டு இயக்கம், இந்த அரசியல் இயக்கம், அதனுடைய தாக்கங்கள், அதன் காரணமாக நமக்கு வந்த விடுதலை, அந்த விடுதலையின் காரணமாகத்தான் Madras School of Development Studies doctor கலைவாணனும் அவருடைய டிராவிடியன் மாடல் என்று ஒரு பெரிய நூலை, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், ஐக்கிய நாடுகள் பேரவை அதனுடைய சார்பிலே இத்தனை மாற்றங்களும் வந்திருக்கின்றன என்றால் அந்த வித்தை போட்டது கால்டுவெல் அவருடைய சிந்தனையிலிருந்து. இது பண்பாட்டு புலத்திலே கண்டிப்பாக அரசியல் தளத்திலே அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். இன்று இருக்கின்ற நிறைய திராவிட கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு கூட கால்டுவெலை பற்றி தெரியவில்லை, கால்டுவெல் நூலை பற்றி தெரியவில்லை. ஒரு புலவர் கோவிந்தனை போல், ஒரு பேரறிஞர் அண்ணாவை போல், ஒரு நெடுஞ்செழியனை போல், எல்லாத்தோட ஒரு பேரை இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம், பேராசிரியர் கா அன்பழகன். டிஎல்ஏல வந்து அதை தொடங்கி வைத்து ஒவ்வொரு இடம் வந்தாலும் கால்டுவெலை பற்றி ரெண்டு மணி நேரம் பேசுவார். கால்டுவெலை அக்குவேராக ஆணிவேராக படித்தவர் பேராசிரியர் கா அன்பழகன். தொண்ணூத்தெட்டு வயது இருந்தார். அவருடைய காலத்தில் நடந்தால் அன்றைக்கே அவர் ஒருவேளை கொதித்து எழுந்திருப்பார். இவர்களை போன்றவர்களுடைய கருத்தாக்கங்கள், அதற்கு பின்னாடி அந்த இயக்கத்தில் வந்தவர்கள் கண்டிப்பாக வேர்மட்ட அளவிலே எடுத்துச் செல்ல வேண்டும். இதற்குள்ளாக தமிழகத்தில் இந்த திராவிட கட்சிகள் நினைத்திருந்தால் லட்சக்கணக்கான கூட்டங்களை அவர்கள் என்ன செய்திருக்கலாம், ஒரே இதில் நடத்தி இருக்கலாம். ஆனா நடத்தின அந்த கூட்டத்தில் பேசுறது யார்? இந்த கூட்டத்தில் இந்த திராவிட கருத்திலே அவர். இது ரெண்டாவது. மூன்றாவது, நான் நேற்று கூட ஒரு கூட்டத்திலே கலந்து கொண்டேன் தக்கலையிலே. கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக அந்த கூட்டத்தை நடத்தினார்கள். தோழர் ஹமீம் இஸ்தஃபா என்னை அழைத்திருந்தார். நான் மூன்றாவது வைத்த கருத்தை அவர் ரொம்ப வழிமொழிந்து பேசினார். எப்படி Vedic culture, Vedic philosophy, Vedic ideology, அதுபோல இந்த திராவிட கருத்தியல், திராவிட தத்துவவியல், திராவிட சித்தாந்தவியல், திராவிட மானுடவியல், திராவிட மெய்யியல், இது ரொம்ப ஆழமாக ஆராயப்பட வேண்டிய ஒரு கருத்து. இப்ப மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளையுடைய கருத்தை எடுத்துக்கொண்டால் சைவம் அதை தொடர்ந்து பின்னாடி வருகின்ற எல்லாம் சைவ சித்தாந்த நூற்கள் எல்லாம், அது சாத்திர நூற்களாக இருக்கட்டும், தோத்திர நூற்களாக இருக்கட்டும், சிவஞான போதமாக இருக்கட்டும், சிவஞான சித்தியாராக இருக்கட்டும், இவைகளெல்லாம் இந்த தாக்கத்தில் உருவான நூல்கள். இவைகளை குறித்த ஆழமான ஆய்வு நமக்கு வேண்டும். அந்த ஆய்வுகளை எடுத்துச் செல்வதற்கு கால்டுவெலுடைய ஆய்வு என்று முன்னடி எடுத்துக் கொடுக்கும் என்றால் நான் கருதுகிறேன் இன்றைய, அதனால தான் நான் முதல்லே சொன்னேன், தயவு செய்து அரசியல் சூழல் என்று சுருக்கி விடாதீர்கள். அரசியல் தளத்தில், பண்பாட்டு தளத்தில், இலக்கிய இலக்கண தளத்தில், மொழியியல் தளத்தில், மெய்யியல் தளத்தில் கால்டுவெல் பரவலாக்கப்பட வேண்டும். கால்டுவெல் மீள் வாசிப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும். கூடியவரை இந்த கால்டுவெல்லுடைய நூலை தமிழில் தர தொடங்கினால், எல்லா நூலும் ஆங்கிலத்தில் இருக்கு, Comparative Grammar மட்டும்தான் எங்க வந்திருக்கு, தமிழ்ல வந்திருக்கு. எனக்கு அவருடைய பெயர் மறந்து விட்டது. கோவிந்தன் எழுதிய மொழிபெயர்ப்பு அவ்வளவு நல்ல மொழிபெயர்ப்பு அல்ல. கோயம்புத்தூரை சார்ந்தவர். ரொம்ப அழகாக தன்னுடைய வாழ்நாள் செல்வம் அனைத்தையும் சேர்த்து இதை மொழியாக்கம் செய்து அவருடைய சொந்த செலவிலே அச்சிட்டு இப்படிப்பட்ட கால்டுவெல் அன்பர்கள், நண்பர்கள், காதலர்கள். ஒருவேளை நான் சரியான வார்த்தை என்றால் கால்டுவெல் வெறியர்கள். இப்படிப்பட்ட ஆராய்ச்சி, எனக்கு அவருடைய பேர் இன்னும் மறந்து போச்சு. ரொம்ப அழகாக அந்த நூலை அவர் வெளியிட்டிருக்கிறார். எல்லோரும் அந்த நூலை படிக்கலாம். அதை படிப்பதன் மூலம் மூலத்திற்கு செல்லலாம். நாம் மூலத்திற்கு செல்லாமல் கண்டிப்பாக எந்த ஆய்வும் எடுத்து செல்ல முடியாது. கால்டுவெல் என்ன எழுதியிருக்கிறார்? இதை தவிர கால்டுவெல் எழுதிய நூல்கள் நிரம்ப இருக்கின்றன. அதில் ரெண்டு நூல்களை கண்டிப்பாக எல்லோரும் படிக்க வேண்டும். ஒன்று ஹிஸ்டரி ஆஃப் திருநெல்வேலி, திருநெல்வேலியின் வரலாறு. ரெண்டு ரெமினிசென்சஸ் ஆஃப் பிஷப் கால்டுவெல். அவர் இறந்து பதினான்கு ஆண்டுகள் பின் அவர் எழுதி வைத்த குறிப்புகளை எல்லாம் தொகுத்து ஆட்டோபயோகிராபி, தன் வரலாறு நூலாக அவருடைய மருமகன் ஜே எல் ஒயட், அவர் ஒரு இறைப்பணியாளர் தான், அவர் வெளியிட்டிருக்கிறார். இவைகளை படித்தால் நாம் பேசுகின்ற திராவிட மொழியியல் ஒப்பியல் அறிஞர் அல்ல கால்டுவெல். இதை தாண்டி வரலாற்று ஆசிரியர், இதை தாண்டி அகழ்வாளர், இதை தாண்டி தொல்லியல் ஆய்வாளர், இதை தாண்டி ரொம்ப நுணுக்கமாக மொழிபெயர்ப்பை செய்தவர். பதினாறு ஆண்டுகள் மொழிபெயர்ப்புக்காகவே செலவழித்து இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய பரிசுத்த வேதாகமம் கால்டுவெல்லுடைய மொழிபெயர்ப்பு ஒருத்தருக்கும் தெரியாது. எல்லாம் ஒழுங்காக ஒவ்வொரு நாளும் கோயிலில் படிக்கிறாங்க. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னா அது கால்டுவெல் மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பு. இப்படி கால்டுவெல்லுடைய தாக்கங்கள் எல்லா இடத்திலும் இருக்கின்றன. இவை அனைத்தையும் மீள் ஆய்வுக்கு, மீள் வாசிப்புக்கு, மீள் படிப்பிற்கு நாம் உட்படுத்தினால் மட்டுமே இந்த கால்டுவெலை புதுப்பித்து நாம் மேலே கொண்டு வர முடியும். அதை கண்டிப்பாக இன்று இருக்கிற தமிழ் உலகம், ஆய்வுலகம், திராவிட உலகம் எல்லாவற்றையும் தாண்டி ஆய்வுலகத்தில் காய்தல் உவத்தல் அகற்றி வரக்கூடிய நண்பர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த நம்பிக்கையை நமக்குள்ளாக துளிருடச் செய்த மாநில ஆளுநர் அவர்களுக்கு நாம் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் சொன்னதினால் மீள் ஆய்வு கால்டுவெல், அதை தொடங்கி வைத்தவர் யார் என்று கேட்டால் நான் சொல்லுவேன், மேதகு ஆளுநர் திருமிகு ஆர்.என். ரவி அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.